Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு செய்யக்கூடிய அவல் பாயாசமும் அவல் லட்டுவும் தான் பார்க்க போகிறோம். அவல்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடிய உணவு வகை தான். இப்போது இந்த அவல் வச்சு சட்டுன்னு பிரசாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பேனில் ஒரு டம்ளர் அவல் எடுத்துக்கலாம். மிதமான சூட்டில் வச்சு அவலை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வாங்கும்போதே அவல் நல்லா மொறுமொறுன்னு தான் இருக்கும். ஒரு 2 நிமிஷம் நல்லா அவலை இது போல் வறுத்துட்டு உடச்சி பார்த்தோம் அப்படின்னா அவல் நல்லா உடையணும். அந்த கன்சிஸ்டன்சி அளவுக்கு அவல் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதே டம்ளருக்கு 3/4 டம்ளர் துருவின தேங்காய், இதையுமே மிதமான சூட்டில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். தேங்காவோட மாய்ஸ்சர் எல்லாமே போயிட்டு நல்லா உதிரி உதிரியாக டெசிகேட்டட் காக்னட் போல் டெக்ஸ்சர் வரணும். நீங்கள் கடையிலேயே டெசிகேட்டட் காக்னட் வாங்கி யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த ப்ராசஸை ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேங்காய் இப்போ நல்லாவே வறுபட்டுருச்சு. இதை டெக்ஸ்சரை பார்த்தாவே தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. தாளிப்பு கரண்டியில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடான உடனே கொஞ்சமாக முந்திரி பருப்பு, திராட்சை, பாதாம் இது மூணுத்தையுமே நெய்யில் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். முந்திரியும் பாதாமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இது ஓரமாக எடுத்து வச்சுட்டு வறுத்து வச்ச தேங்காயில் வறுத்து வச்சிருந்த அவலை பவுடர் பண்ணி சேர்த்திக்கலாம். இதோடவே வறுத்து வச்சிருந்த முந்திரி பருப்பு, பாதாம், திராட்சை அதையும் சேர்த்திக்கலாம். அரை டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சி இதையுமே போட்டுடலாம். மிதமான சூட்டில் வச்சு இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை கலந்துட்டரணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்துட்ட உடனே ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டுக்க போகிறோம். சேர்த்திருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா முழுமையாக கலந்தாச்சு. இப்போ இதில் உருண்டை பிடிச்சிடலாம். கொஞ்சமாக உதிரி உதிரியாக இருக்குது, உருண்டை பிடிக்க முடியுமான்னு பார்ப்போம். ஒவ்வொரு வெல்லத்தோட டெக்ஸ்சருக்கு ஏற்ற மாதிரி இது மாறுபடும். நான் யூஸ் பண்ணிக்கிற வெல்லத்தில் இருந்து நிறையா மாய்ஸ்சர் ஒன்றும் ரிலீஸ் ஆகலை அரைக்கும் போது, அதனால் உருண்டை பிடிக்க வரல, கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்குது. அதனால் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பால் சேர்த்திட்டு நல்லாவே கலந்துட்டுக்க போகிறேன். நான் கொஞ்சம் குவான்டிட்டியில் தான் செஞ்சுருக்கிறேங்கிறதுனால நான் பால் சேர்த்திருக்கேன்.
இதே 3லேருந்து 4 நாள் வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா நெய் சூடு பண்ணிவிட்டு அதை ஊற்றி நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2-3 நாள் ஆனாலுமே கெட்டு போகாமல் இருக்கும். எல்லாமே நல்லா மர்ஜ் ஆன உடனே இப்போ உருண்டை பிடிக்க முடியும். அந்த 1 டேபிள் ஸ்பூன் பாலே போதுமானதாக தான் இருக்கும். எந்த சைஸில் உருண்டை பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு எடுத்து கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்து உருண்டை பிடிச்சிட்டாவே போதும். நல்ல பர்ஃபெக்டான அவல் லட்டு செஞ்சிடலாம். ஆரம்பத்தில் கொஞ்சமாக இறுக்கம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக லூஸாக உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா நல்லா பர்ஃபெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் வரும். அவ்வளோதான் பாருங்கள், கிருஷ்ண ஜெயந்திக்கு நல்லா சட்டுன்னு அவல் லட்டு ரெடி பண்ணியாச்சு. மீதி உள்ள எல்லா மாவுலேயுமே நான் இது போல் அவல் லட்டு ரெடி பண்ணி எடுத்துட்றேன். நீங்களும் நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு இது போல் அவல் லட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் உங்களுக்கு ஒரு லட்டு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குன்னு. அடுத்ததாக கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக aval payasam பார்த்துடலாம். பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நெய் உருகுன உடனே கொஞ்சமாக முந்திரி பருப்பும் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிற பாதாமியும் மிதமான சூட்லேயே நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்ட உடனே முந்திரி பருப்பு பாதாம் மட்டும் வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு மீதி உள்ள நெய்யில் 3 டேபிள் ஸ்பூன் ரவா போட்டு இதையுமே மிதமான சூட்டில் நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். ரவா கலர் மாறணுங்கிற அவசியம் இல்லை, ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்தாவே போதுமானதாக இருக்கும். ரவா சேர்த்தும் போது aval payasam நல்லா ஒரு க்ரீமி டெக்ஸ்சருக்கு கிடைக்கும். அதனால தான் ரவா யூஸ் பண்ணுறோம். ரவா நல்லா வறுப்பட்ட உடனே அரை கப் அளவுக்கு அவல் போட்டுடலாம். நான் இன்னைக்கு சிகப்பு அவல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெள்ளை ரவா யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மிதமான சூட்டில் வச்சு அவளையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அவல் நல்லா வறுப்பட்ட உடனே இதில் 1 லிட்டர் பால் ஊற்றிடலாம். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது காய்ச்சி ஆறின பால் தான். பச்சை பால் சேர்த்த வேண்டாம், நல்ல சூடான பால் கூட சேர்த்திக்கலாம். ஆனால் காய்ச்சின பாலாக சேர்த்திக்கோங்க. இப்போ பாலோட சேர்த்தி ரவாவும் அவலையும் நல்லா கலந்துட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலையே ரவா அவல் ரெண்டுமே நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஃப்ளேமை ஆனில் வச்சு பாலை நல்லா பொங்க விட்டுட்டு அதுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு வர ஆடை எல்லாமே நல்லா உள்ளெடுத்து விட்டுருவோம்.
2 நிமிஷத்துலேயே பால் நல்லா பொங்கி வந்துருச்சு. இன்னொரு 3 நிமிஷம் விட்டுட்டோம் அப்படின்னா payasam ரெடி ஆகிடும். இன்னொரு பேனில் ஒரு டம்ளர் பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கலாம். இதுக்கு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வெல்லத்தை தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் டஸ்ட் இருக்கிறதுனால இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணுறோம். கம்பி பதம் எதுவும் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. வெல்லம் தண்ணியிலேயே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை இன்னொரு கப்பில் வடித்து எடுத்து வச்சுருவோம். அவலும் ரவாவும் பால்லையே நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் வடித்து வச்சுருந்த உருண்டை வெல்லத்தை சேர்த்தி நல்லா கலந்துட்டுறலாம். வெல்லத்தோட ஸ்வீட்னஸ் இது எல்லாத்தோடையுமே நல்லா மர்ஜ் ஆகணும். வெல்லம் பாகு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். பால் வந்து அந்தளவுக்கு திக்னஸ் இருக்காது. அதனால எல்லாத்தையுமே நல்லா ஒன்று போல் மர்ஜ் பண்ணிவிட்டு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா வெல்லத்தோட ஸ்வீட்னஸ் பாயசத்தில் நல்லாவே மர்ஜ் ஆயிரும். அவல் மட்டும் போட்டு payasam செஞ்சோம் அப்படின்னா க்ரீமி கன்சிஸ்டன்சி இருக்காது. அதுக்காக தான் நான் ரவா சேர்த்திருக்கேன். நீங்கள் ரவாக்கு பதிலாக மில்க் மேட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக வாசனைக்காக நான் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். கடைசியாக ஏலக்காய் தூள் சேர்த்தும் போது பாயசத்தில் நல்ல ஒரு வாசனை இருக்கும். இதில் வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பும் பாதாமும் போட்டு ஒரு முறை நல்லா கலந்துட்டுறலாம். aval payasam கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், சட்டுன்னு aval payasam ரெடி ஆயிடுச்சு. பாயாசமை ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணினோம் அப்படின்னா இந்த கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வரும். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு அவல் லட்டுவும் அவல் பாயாசமும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.